எப்போ பாடினாலும் ஒரே பாட்டு தான், அதே பாட்டு தான் இப்போ. யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மையல்லால் காளி தெய்வ லீலையன்றோ, தீது நன்மையல்லால் காளி தெய்வ லீலையன்றோ, பூதமைந்துமானாய் காளி பொறிகளைந்துமானாய், பூதமைந்துமானாய் காளி பொறிகளைந்துமானாய், இன்பமாகிவிட்டாய் காளி என்னுள்ளே புகுந்தாய், இன்பமாகிவிட்டாய் காளி என்னுள்ளே புகுந்தாய், பின்பு நின்னையல்லால் காளி பிரிது நானும் உண்டோம், அன்பளித்து விட்டாய் காளி ஆண்மை தந்து விட்டாய், அன்பளித்து விட்டாய் காளி ஆண்மை தந்து விட்டாய், துன்பம் நீக்கிவிட்டாய் காளி தொல்லை போக்கிவிட்டாய், துன்பம் நீக்கிவிட்டாய் காளி தொல்லை போக்கிவிட்டாய், தொல்லை போக்கிவிட்டாய். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அனைவருக்கும் தமிழ் வணக்கங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் என்னுடைய உரைக்குள்ளே போகிறேன். 2018 தான் நான் முதன் முதல்ல தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தில் நான் வந்து இணைந்தேன். அதான் இது என்னுடைய உரை. அதனால் கொஞ்சம் தயாரிச்சுட்டும் வந்திருக்கேன். இந்த அமர்வு வேற உணவு இடைவேளைக்கு பிறகான ஒரு அமர்வு. அதனால் உங்களையெல்லாம் என்னுடைய உரை தூங்க வைக்குமா அல்லது உறங்காமல் இருக்க வைக்குமா என்பது இறுதியில் பார்ப்போம். இந்த சமகால பெண் எழுத்துக்கள், சமகால எழுத்துக்களில் பெண் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு கேள்விகள் எனக்கு முன்னாடி வந்தது. இந்த சமகாலம் என்று சொல்லும்போது, சமகால எழுத்துக்கள் எப்படி இருக்கிறது என்று சொல்லும்போது, அதற்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்த புலவர்கள் எப்படி எழுதியிருந்தார்கள், குறிப்பாக பெண்களை எப்படி எழுதியிருந்தார்கள் என்பதையும் சொல்லிவிட்டு பார்த்தால் நன்றாக இருக்கும் என்பதற்காக நான் சங்க இலக்கியத்திலிருந்து ஔவையாரினுடைய ஒரு பாடலை எடுத்துக்கொள்கிறேன்.
ஏன்னா நம்ம ஔவை அப்படின்னு ஒரு நாடக நூலே வந்து இருக்கு. இன்குலாப் எழுதியிருக்கிறார். அவர் வந்து 3 விதமான ஔவையை வந்து சொல்கிறார். அவர் சங்ககால ஔவை, இடைக்கால ஔவை, தற்கால ஔவைன்னு 3 ஔவையை அவர் பிரிச்சுறார். அதுல சங்ககால ஔவை தான் எப்போதும் இளமையோடு இருக்கிறாள். அதற்கான பின்புலம் என்னவென்று சொன்னால், அவள் காதலை பாடியிருக்கிறாள், அவள் வீரத்தை பாடியிருக்கிறாள், அதனால் அவள் இளமையாக இருக்கிறாள். அடுத்ததாக நீதியை பாடிய ஔவை, இடைக்காலத்திலே இருந்த ஔவை நீதியையும் அறத்தையும் பாடிய காரணத்தினாலே அவள் முதுமை தோற்றம் அடைந்திருக்கிறாள் என்று அவர் ஒரு விளக்கத்தை அவர் முன்வைக்கிறார் அவருடைய நாடகத்தின் வழியாக. அப்படி ஔவையார் ஒரு பாடல் சங்க இலக்கியத்தில் எழுதியிருக்கிறாங்க குறுந்தொகையில. முட்டுவேன் கொல் தாக்குவேன் கொல் ஓரேன் யானுமோர் பெற்றில் மேலிட்டு ஆ ஆ ஒல்லென கூவேன் கொல் அலமரல் அசைவலி அலைப்பவென் உயவுனோது அறியாது துய்யும் உவர்க்கே. இது வந்து தலைவி கூற்றாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாடல். தலைவி மிகுந்த காதலோடு இருக்கிறாள். ஆனால் தலைவி தலைவனை பிரிந்திருக்கிறாள். இப்போ தலைவி வந்து தூங்காமல் இருக்கிறாள் இரவு நேரத்துல. ஆனால் தலைவியினுடைய காம நோய் யாருக்குமே தெரியல. குறிப்பா தலைவியினுடைய அம்மாவுக்கும் தெரியல, அப்பாவுக்கும் தெரியல, தோழிக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. அப்போ காம நோய் யாருக்கும் தெரியாம எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஔவையார் வந்து இங்க சொல்றாங்க. இப்ப தொல்காப்பியர் என்ன சொல்றாரு? தன்னுரு வேட்கை கிழவன் முன் கிழத்திக்கு இல்லைன்னு சொல்லிடுறார். தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய தலைவிக்கு இருக்கிற விருப்பத்தை தலைவனுக்கு சொல்லுகிற மரபு கிடையாது. உனக்கு எப்படி விருப்பம் இருந்தாலும் அந்த புது பானையில தண்ணி பூத்திருக்கிற மாதிரி அப்படி குறிப்பால தான் சொல்லணுமே தவிர எனக்கு இப்படி ஒரு விருப்பம் இருக்கிறது என்பதை சொல்லுகிற மரபு கிடையாது. ஆனால் அந்த மரபை உடைத்து எனக்கு இப்படி ஒரு காமநோய் இருக்கிறதுன்னு முதல் முதல்ல அந்த மரபை உடைச்ச பாடினது யாருன்னா ஔவையார். இப்ப இதே ஒரு விஷயத்த நீங்க பக்தி இலக்கிய காலத்துல இருந்த ஆண்டாள் கிட்ட பார்க்கலாம். ஆண்டாளினுடைய பார்வை எப்படி இருக்கிறது? இதே செய்தி தான். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ அந்த பாடல். அப்ப அந்த வெண்சங்கு எப்போதும் திருமாலினுடைய உதட்டிலே அவர் வைத்திருக்கிறார். அவருடைய வாய்ச்சுவை எப்படி இருக்கும் என்பது யாருக்கு தெரியும்? இந்த சங்கே உனக்கு தான் தெரியும், அதை நீ மட்டும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க, அது எனக்கு கிடைக்கல அப்படின்னு அவளும் அந்த காம நோயைத்தான் அவளும் சொல்லுகிறாள். அப்போ இந்த ஔவையாரினுடைய பாடலினுடைய நீட்சியாக இங்க ஆண்டாலும் அதே ஒரு விஷயத்தை சொல்லுவதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப ரெண்டுமே ஒரே விஷயம்தான். இதையே தான் திருவள்ளுவரும் ஒரு குறள்ல சொல்லியிருக்கிறார். இப்ப இதையே நீங்க ஒரு திரைப்பட பாடல்ல எடுத்துக்கலாம். ஊரு சனம் தூங்கிருச்சு, ஊரு சனம் தூங்கிருச்சு, ஊதக்காத்தும் அடிச்சிருச்சு. இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் பேச, நீங்க தூங்க, திரும்பவும் நான் இந்த பாட்டை பாடுவேன், ஊரு சனம் தூங்கிருச்சு ஊதக்காத்தும் அடிச்சிருச்சுன்னு.
இல்ல தோழர், அதை நான் பாடுனா நீங்க தூங்கிடுவீங்களேன்ற பயத்துல தான் நான் அதை பாடலை. அப்போ இந்த ஔவையாரினுடைய நீட்சியா நம்ம ஆண்டாளை வந்து பார்க்கலாம். இப்போ இதை சமகாலத்துல இருக்கக்கூடிய அனிதாக்கா வந்து ஏற்கனவே சொன்னாங்க, வெண்ணிலாவை பத்தி, கவிஞர் வெண்ணிலாவை பத்தி சொன்னாங்க. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்கள தவிர பர்ஃபெக்டாக வேற யாரும் சொல்ல முடியாதுன்றது என்னோட கருத்து. ஏன்னா நான் தீவிரமான ரசிகை, அதனால அப்படி கூட நான் சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய ஒரு கவிதை, சண்டையிட்டு கொண்ட இரவொன்றில் உன்மேல் பட்ட விரல்கள் அந்நியன் மேல் பட்ட உணர்வோடு உள்ளிழுத்து கொண்ட நினைவு உன்னோடு உள்ளிழுத்து கொண்ட நினைவு உன்னோடு சிரித்து பேசிக்கொண்டிருக்கும் இந்த கணத்தில் பின்னிருந்து கண் பொத்தி விளையாடுகிறது அப்படிங்கிற ஒரு கவிதை. இன்னொரு கவிதை, கைகளை உடலை தலையை நனைத்திருக்கிறது மழை, மழை நீரை வாயில் உள்வாங்கி ஒருவருக்கொருவர் உதட்டில் பரிமாறிக்கொண்ட வினாடி உயிரை நனைத்தது. இப்போ நம்ம ஆண்டாள், ஔவையார் இவங்களுடைய நீட்சியா இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது, நம்ம சமகாலத்திலையும் பார்க்க முடியுது. ஏன்னா அந்த தன்னுடைய வேட்கையே சொல்லக்கூடாத ஒரு மரபு தொல்காப்பியர் காலகட்டத்தில் இருந்ததை அதுக்கு முன்னாடியே பின்னாடி சங்க இலக்கியம் அந்த காலகட்டத்தில் ஔவையார் உடைச்சிடுறாங்க, அதுக்கு பின்னாடி வந்து ஆண்டாள் உடைச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் இப்போ தொடர்ந்து எல்லாருமே அதை வந்து கட்டுடைச்சிக்கிட்டே வர்றாங்க. நம்ம சங்க இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்குன்னு ஒரு கொலை தண்டனை கொடுத்துருக்காங்க. இதை நான் வேற ஒரு கதையோட இணைச்சு சொல்ல போகிறேன். நன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் இருக்காரு. அந்த மன்னனுடைய காவல் மரம் எதுவென்று சொன்னால் அது மாமரம். இந்த மாமரம் இந்த மாமரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாங்கனி ஒரு ஆறு வழியாக போகுது விழுந்து. ஆனால் அது நன்னனுடைய காவல் மரம்னு, காவல் மரத்திலிருந்து விழுந்த பழம்னு தெரியாம கோசர் இனத்தை சார்ந்த ஒரு பெண் வந்து எடுத்து சாப்பிட்டுறாங்க. ஏன்னா காவல் மரத்தை வெட்டுவது அரசனையே வெட்டுவதற்கு சமம். அப்போ இந்த மாதிரி இந்த பொண்ணு எடுத்து சாப்பிட்டுறாங்க. அப்ப மன்னன் வந்து ஆணையிடுகிறான், அந்த பெண்ணிற்கு கொலை தண்டனை விதிக்க வேண்டும் அப்படின்னு. அப்போ உடனே அவங்க பெற்றோர் வந்து, இல்லை, நான் வந்து உங்களுக்கு 99 யானைகளை நான் பரிசாக தருகிறேன், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பொண்ணு எவ்வளோ எடை இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நான் பொண்ணை தருகிறேன், நீங்கள் என்னுடைய பெண்ணை விட்டு விடுன்னு நன்னன்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆனால் நன்னன் வந்து சம்மதிக்கலை. ஏன்னா காவல் மரத்து, என்னுடைய காவல் மரத்திலிருந்து விழுந்த பழத்தை உன்னுடைய பெண் எப்படி சாப்பிடலாம்னு கொலை தண்டனை விதிக்கிறாங்க.
அப்போ இந்த கொலை தண்டனை அப்படின்னு நம்ம எடுக்கும்போது இந்த செய்தி வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னால், இதுவும் குறுந்தொகையிலேருந்து ஒரு பாடல் தான் வந்து இந்த செய்தியும் வந்து நமக்கு கிடைக்குது. இப்போ அண்மையில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இப்போ தான் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து ஒரு போர் நடந்து முடிஞ்சுது. இப்போ அது தொடர்பாக வந்து நம்ம நிறையா வந்து முகநூலில் வந்து நம்ம நிறையா பதிவுகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாக்குக்கு பதிலாக ஸ்ரீ போடணும் அப்படின்னெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த செய்தியை வந்து பார்த்திங்கன்னா கலைச்செல்வி அப்படின்னு ஒரு எழுத்தாளர் வந்து புலகிதம் அப்படின்னு ஒரு சிறுகதையில் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இந்த சிறுகதை வந்தது வந்து பார்த்திங்கன்னா 2022லேயே வந்து கனலி இதழில் வந்து வெளிவந்திருக்கு. அப்போ பார்க்கும்போது இந்து முஸ்லீமுக்கு நடுவில் வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, மேற்கு வங்காளத்தில் சண்டை நடக்குது, மேற்கு வங்காளத்துலேயும் கல்கத்தாவிலையும் இருந்து வந்து இங்கே சண்டை நடக்குது. அப்போ அதுலேருந்து ஒருத்தர் வந்து நீங்கள் எல்லாருமே அஹிம்சையாக இருக்கணும் அப்படின்னு சொல்றார். இப்போ அந்த அஹிம்சையாக இருக்கிறவர் யாருன்னு சொன்னால் மகாத்மா காந்தியாக நம்ம வந்து அதுலேருந்து எடுத்துக்கலாம். ஆனால் அஹிம்சையாக இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ஒரு இந்துத்துவா மாதிரி அவரை காமிக்கிறாங்க. அப்போ ஒரு இஸ்லாமியர் வந்து என்ன பண்ணுறாரு, அவரை கழுத்தை அறுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலுமே கழுத்தை அறுக்க மாட்டாங்க. கடைசியில் அந்த கதையில் அவர் ஒரு முடிவாக சொல்லுவார், என்னன்னா இப்படி நான் பண்ணேன் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா மறுபடியும் ஒரு போர் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த கதையை படிக்கும்போது ஒரு பெண் எழுத்தாளர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய போர், அது முன்னாடியே நடந்த போரை பற்றியான ஒரு விவரணையாக கூட இருக்கலாம், இந்த மாதிரியான ஒரு சூழலையும் கதையில வந்து புகுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நான் ஒரு புதுமையாக நான் வந்து இதை பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏற்கனவே கவிதை அப்படிங்கிறது எந்த தளத்தில் வேணால் நம்ம எழுதலாம், எப்படி வேணால் எழுதலாம், கட்டுடைக்கலாம் அப்படிங்கிறது நம்ம வந்துருச்சு. இப்போ அண்மையில் வந்து தூரிகை விருது வந்து திருச்சியை சார்ந்த பிரியதர்ஷினி அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணோட அந்த கவிஞருடைய ஒரு கவிதை துணங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. இதுவும் வந்து அதோட நீட்சியாக தான் நான் இது எல்லாத்தையுமே நான் பார்க்குறேன். பலிபீடத்தின் மீது நின்று என் கீதங்களில் ஒவ்வொரு எழுத்தாய் விம்மிக் கொண்டிருக்கிறது மாயை. இதழ் பொருத்தா முத்தங்கள் இன்னும் இதழுக்குள். நாம் அந்திகளில் பிறப்பெடுத்தவர்கள். உலகம் இருளும் தருணம் நம்மை காதல் விழா எலும்பிலிருந்து உதறி தள்ளிய போது ஆழ்கடலின் வெப்பத்திலிருந்து ஒரு சொல் கொடுத்தாய். அதில் கிளி மாட்டியபடி அவதானித்திருந்தது காமம். தூரத்து வினைமான் விளக்குகளுக்கு எங்கிருந்தும் காமநீர் சுரக்கும். நம் சுரப்பிகள் காமதேவனின் உதட்டிலிருந்து சுரப்பவை.
மதன நீர் வெளியேறி பித்தம் தலைக்கேறி உடலை அவிழ்த்து பட்டறச் செய்திருக்கிறோம். துணங்கை ஆடி ஆடி வெளியேறுகிறது புனர்வாசம். அறம்புலிகள் கொண்டு மூடிக்கொண்டோம், அறம்புலிகள் கொண்டு மூடிக்கொண்டோம்னு இந்த கவிதையை வந்து கவிஞர் பிரியதர்ஷினி எழுதியிருக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே வந்து வெறுமனே வந்து நீங்கள் இந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து காமம் சார்ந்தவையாக இருக்குன்னு பார்க்கக்கூடாது. இதை எப்படி பார்க்கலான்னா, ஒரு காலகட்டத்தில் இதையெல்லாம் மறுத்தார்கள். அதையெல்லாம் வந்து இதெல்லாம் பெண்ணுக்கு கிடையாது, இது சொல்கிற மரபே கிடையாதுன்னு சொல்கிறத உடச்சி இதை கவிதையாக எழுதுகிற அளவுக்கு பெண்கள் வளர்ந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து முன்னாடி நம்ம வந்து இதை பார்த்துக்கணும். ஒரு கவிஞர் எல்லா காலத்திற்குமான மஞ்சள் பூக்கள் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த கவிதை தொகுப்பில் வந்து ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க வாழ்க்கையில் வாழ்ந்த இல்லை பார்த்த அவங்க அனுபவங்களை கவிதையை எழுதியிருக்கிறாங்க. அதில் இது ஒரு வித்தியாசமான கவிதை. தானியங்களை குவித்த பத்தாயம் தரித்திரத்தில் இழைக்கிறது. நீரில்லா பஞ்சத்தில் வெளுத்து போனது கண்மாய் மட்டுமல்ல, திரேகமும் தான். கலப்பை திணற உழுது விதைத்து கதிர்முற்ற குலவையிட்ட நீரற பரப்பெங்கும் நீண்டு ஒலிக்கிறது ஒப்பாரி. ஊழிக்கால சர்ப்பம் தீண்டி மறுத்து போனவள் குறித்து விவாதங்கள் தொடர்ந்தபடி இருக்க, வலிக்க உழைத்து வாரி வாரி இறைத்தவனின் கரங்கள் இன்று வளைந்து நெளிந்து கையேந்தி நிற்கின்றன திசை மிரள. இப்போ இன்னைக்கு பத்தாயமும் இல்லை விவசாயமும் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை ஒரு பெண் எழுத்தாளர் முன்வைக்கிறாங்க. இன்னொரு கவிஞர் ஆருத்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சக்கரவாகம் அப்படின்னு ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சக்கரவாகம் முழுக்க முழுக்க எல்லா கவிதைகளும் வந்து பார்த்திங்கன்னா முத்தம் பற்றிய கவிதை தான். எல்லா கவிதைகளும் முத்தம் பற்றிய கவிதை. அதில் ஒரே ஒரு கவிதையை மட்டும் சொல்கிறேன். நீ சுவைக்காத பாகமெனில் பழுத்த பலாவை போன்றது, அழுக்கெடுக்கும் முன் நோன்பு துற அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறாங்க. ஸோ இப்படி கவிதைகளில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான தடங்களை பதித்திருக்கிறார்கள். இன்னொரு கவிதை. எப்போது பார்க்கலாம் என்றால் பக்கத்தில் இருக்கிறேன் என்கிறாய். எப்போது பேசுவாய் என்றால் ஒரு நிமிடம் எனச் சொல்லி நாள் முழுக்க காத்திருக்க பணிக்கிறாய். எப்போது உன் சிரிப்பின் ஓசையை கேட்கலாம் என்றால் உன் சித்தமாகவே இருக்கிறேன் என்கிறாய். புணர்ச்சி பழகலாமா என்றேன், உணர்ச்சி வயப்படாதே என்கிறாய். எப்போது உடன் வருவாய் என்கிறேன், உன் தனிமையே நான் என்கிறாய். இப்போது தனிமை ஒரு காதல் கவிதையை எழுதி கொண்டிருந்தது. நீ என்பது என் சுவாசம் என்று அன்பனப்படுவது உந்தன் சுவாசத்தின் அதிகாரம். இது என்னோட கவிதை. இடையில ஒரு கவிதையாவது நான் எழுதினேன்னு சொல்லணும் இல்லை தோழர்.
சரி, இதில் வந்து கவிதைகளை பார்த்தாச்சு. நான் ஒரு 2-3 சிறுகதை தொகுப்பில் 2-3 சிறுகதைகளில் பெண் எழுத்தாளர்கள் எழுதிய சிறுகதை எந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். அணைவடை அப்படின்ற ஒரு சிறுகதை. முதல்ல இந்த அணைவடை அப்படிங்கிற சொல்லுக்கே பொருள் தேடுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிருச்சு. இது வந்து திருநெல்வேலி வட்டாரத்தில் வழங்கக்கூடிய ஒரு சொல் அப்படின்றத கடைசியில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அணை உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், சரிதானே சொல்ல? அணைவடைன்னா இந்த பிறந்த குழந்தைக்கு வந்து கோவணம் கட்டுற துணிக்கு பேர் தான் அணைவடை அப்படின்னு சொல்லி. இந்த கதையை எழுதுனது யாருன்னு சொன்னால் கார்த்திகா முகுந்த் அப்படின்ற ஒரு பெண் எழுத்தாளர் தான் எழுதியிருக்காங்க. இந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், அவங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து ஏதோ ஒரு காரணமாக தந்தையை விட்டு பிரிந்துடுறாங்க. அக்கா வந்து கர்ப்பிணியாக இருக்கிறாங்க, குழந்தை பிறந்துருது, பார்த்துக்கிறதுக்கு யாருமே கிடையாது. இந்த குழந்தையோட அவங்க அக்கா, இந்த குழந்தைய அக்கா, அக்கா குழந்தை, இந்த பொண்ணு 3 பேர் மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் குழந்தைய பார்த்துக்க தெரியாது, ஏன்னா இந்த பொண்ணுக்கு வந்து 17 வயசு தான். அப்போது இந்த அணைவடை துணி, இந்த துணியை வந்து அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு போவார், முதல்ல குழந்தைய வந்து துவைக்கிறதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க, அவங்கள்ட்ட குழந்தைய கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ குழந்தைய கொடுத்துட்டு வாங்கினதுக்கப்புறம் இந்த துணியெல்லாம் எடுத்துட்டு துவைக்கிறதுக்கு போவா அந்த பொண்ணு. அங்கே இருக்கக்கூடிய அந்த பைப்பில் வந்து, அந்த தெருவில் பைப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அடி பம்பு, அதில் வந்து துவைக்கக்கூடாது, இங்கெல்லாம் இந்த துணி துவைக்கக்கூடாது, போய் கம்மால போய் துவை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பொண்ணு அழுதுட்டு இருப்பாள். ஆனால் திரும்ப இன்னொரு அக்கா எதிரில் வருவாங்க, வந்துட்டு குடு நானே துவைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. துவைச்சும் கொடுத்துருவாங்க. அப்போ வெந்நி போட்டு குளிக்கிறது கூட சொல்லுவாங்க. 3 வகையாக வெந்நி போட்டு இந்த டெலிவரி ஆனவங்களுக்கு 3 வகையான வெந்நி தண்ணி போட்டு குளிக்க வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைய வந்து கடைசியில் அழுகிற மாதிரி முடிச்சிருப்பாங்க. இப்படி வந்து எங்கள் அம்மா இருந்தும் வந்து எனக்கு நிராயுதபாணியாக யாருமே இல்லாமல் நாதியத்தை மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுவாள். அப்போ இதுலேருந்து இந்த பையன் ஆக்சுவலி இந்த பையனோட கல்யாணத்துக்கு அந்த பொண்ணு போவா, சித்தி. கல்யாணத்துக்கு போகும்போது எல்லாரும் பேசுவாங்க, இவ என்ன இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கா, யார் இவளை கூப்பிட்டா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து பேசுவாங்க. ஆனால் அந்த அணைவடை துணி மாதிரி இவ வந்து அந்த ஒரு பெரிய பொன்னாடை மாதிரி வாங்கிட்டு போய் யாருமே பார்க்காதப்ப நான் தான் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவா, நான் தான் உன் கணவரோட சித்தி அப்படின்னு சொல்லி அந்த துணியை வந்து அணைவடை மாதிரி போர்த்திட்டு வருவா அப்படின்னு இந்த கதையை வந்து இந்த ஆசிரியர் வந்து முடிப்பாங்க. அப்போது அந்த ஒரு பெண்ணை எப்படி படைச்சிருக்காங்க பாருங்க. ஒரு துணியை ஒரு பப்ளிக்கில் அந்த குழந்தையோட துணியை அலசுறதுக்கு கூட ஒரு சொசைட்டியில் பர்மிஷன் கிடையாது.
அப்படின்ற மாதிரி. இந்த அது மட்டும் இல்லாமல் அவங்க அக்கா குழந்தைய அவ தான் வளர்த்துருப்பா. ஆனால் அவங்க அக்காவும் கடைசியில் அவளை நிராயுத பாணியாக விட்டுருப்பா. அப்போ இந்த உலகத்தில் யாருமே யாருக்குமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த கதையில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு பெண் ஒரு பெண்ணோட வலியை வந்து சொல்லியிருப்பாங்க. ஜா தீபா எல்லாருக்கும் தெரியும். அவங்களுடைய ஒரு கதை குருபீடம். இது அண்மையில் வந்து நாங்கள் கோயில்பட்டி போகிறப்ப கண்மணி அண்ணா வந்து சொல்லிட்டு வந்தார், இப்படி ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த கதையை தேடி படித்தேன். இந்த கதை வந்து அக்கா சொன்ன மாதிரி ஒரு பாலியல் சார்ந்த ஒரு கதை தான். ஒரு பொண்ணு வந்து ஒரு தன்னோட கல்யாண பத்திரிக்கையை வந்து தன்னோட வாத்தியாருக்கு கொடுக்கறதுக்காக வேற தன்னோட சொந்த ஊர்லேருந்து சென்னைக்கு போவாங்க, ட்ராவல் பண்ணி போவாங்க. போயிட்டு அந்த ஒரு விடுதியில் தங்கியிருப்பாங்க. விடுதியில் தங்கியிருந்து விடுதியிலேருந்து கூப்பிட்டு போவாங்க. கார்லாம் அரேஞ்ச் பண்ணி அந்த ஸ்கூலுக்கு போய் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த வீட்டை கண்டுபிடிச்சி பார்த்தா அந்த வாத்தியார் குள்ளமாக இருக்காரா அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா அதே மாதிரியே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரொம்ப பெருமிதமாக, உன்னோட கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கியாம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன், உங்களுக்கு நினைவில் இருக்காது அப்படின்ற மாதிரி அவன் மனசுக்குள்ளேயே நினச்சிக்குவா. அவங்க மனைவியும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவா. அடடா, நம்ம வீட்டுக்காரர்கிட்ட படித்த பொண்ணு, சின்ன வகுப்பில் படித்த பொண்ணு இப்போ வந்திருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சரி நான் காஃபி போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை எனக்கு காஃபி எல்லாம் வேண்டாம், நான் ஏன் இதுக்கு வந்திருக்கேன், எனக்கு உங்களுக்கு நினைவில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்னைக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு உங்களுக்கு நினைவில் இருந்திருக்கும், ஆனால் எனக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அப்போ அந்த வாத்தியார் வந்து எப்படியாவது மனைவியை உள்ளே போக வைக்கலாமான்னு ட்ரை பண்ணுவார். இல்லை இல்லை எனக்கு எந்த காஃபியும் எதுவும் வேண்டாம், நீங்கள் இங்கேயே இருங்க, நான் உங்கள் முன்னாடியே சொல்ல போகிறேன், உங்கள் முன்னாடி தான் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு. நீங்கள் அன்னைக்கு செஞ்ச செயல்னால இன்னைக்கு வரைக்கும் நான் அதனால பாதிக்கப்பட்டிருக்கேன். உங்களை பார்க்க சொன்னது என்னுடைய மனநல ஆலோசகர் தான் பார்க்க சொன்னார். ஏன்னா அன்னையிலேருந்து கல்யாணமே எனக்கு வேண்டான்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். உங்களை பார்த்துட்டு என்னுடைய மனநல ஆலோசகர் என்ன கேள்வி கேட்கணுமோ அதையெல்லாம் கேட்டுட்டு வர சொன்னாருன்னு நான் அன்னைக்கு வந்து பேருந்துலேருந்து நான் கீழே விழுந்தேன். என்னை யாருமே தெரியாமல் தூக்கிட்டு போய் 2 நாள் நான் யாருன்னே தெரியாது. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப வந்து எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ண அவ்வளோ பெயின் எனக்கு இருந்துச்சு. அது உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அன்னைக்கு செஞ்ச அந்த பாலியல் வன்கொடுமை. அப்போ தான் வந்து அவங்களுடைய 3 வயசு பேர பொண்ணு வரும். பேர பொண்ணு வந்து அப்படியே அவங்களுடைய மடியில் வந்து அந்த பாட்டியோட மடியில் உட்காரும். அவ ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பா, உங்கள் பேத்தியை ஸ்கூலில் சேர்த்துட்டிங்களா அப்படின்னு. அதோட அந்த கதை வந்து முடியும். அப்போ அந்த சின்ன வயசுலேயே வந்து சின்ன குழந்தைங்கள பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த கதை மூலமாக வந்து ஜாதீபா வந்து சொல்லியிருப்பாங்க. இது பரவலாக எல்லாராலும் பேசப்பட்ட ஒரு கதை.
அடுத்ததான் வந்து இந்த ஜீவன் பென்னி அப்படின்னு ஒருத்தர் வலி அப்படின்ற ஒரு கதையை வந்து எழுதியிருந்தார். அந்த கதையில வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் வந்து கணவன் இறந்து போயிடுவார். முழுக்க வந்து ஒரு பெண்களை வந்து ரொம்பவும் நான் எடுத்த கதைகள், நான் படித்த கதைகள் அந்த மாதிரி, அதனால நான் இதை நோக்கி நான் வந்து பயணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாலியல் சிக்கலுக்கு உட்பட்டவளாக வந்து கதையில வந்து சித்தரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்பை எல்லாருக்கும் தெரியும். அவங்க வாகனம் அப்படின்னு ஒரு சிறுகதை எழுதியிருப்பாங்க. அந்த கதாபாத்திரத்தினால வாகனமே கடைசி வரைக்கும் ஓட்டவே முடியாது. ஒரு டூ வீலரே அந்த பாக்கியலட்சுமி பாக்கியம் அவங்கனால வந்து வாகனமே ஓட்ட முடியாது. டூ வீலர் ஓட்டணும்னு ஆசை. ஆனால் அவங்களுடைய அம்மா வண்டி ஓட்டியிருப்பாங்க. வண்டி ஓட்டுனா பெரிய குத்தம். அப்போ அவங்க சித்தி வந்து டூ வீலரில் ஏறிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக அது வந்து அந்த காலகட்டத்தில் தோலில் வந்து சீட்டு பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த சீட்டில் ஏறி போயிட்டியே, இது வந்து தீட்டு, அப்போ உன்னைய வந்து சாணியை கரைச்சி ஊற்றுனா இந்த பாவம் போகுமா, இல்லை எப்படி வந்து இந்த பாவத்தை தீக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெரிய பட்டிமன்றமே நடத்துவாங்க. கடைசியில் ஒரு வழியாக எப்படியாவது வண்டி கற்றுக்கலான்னு முயற்சி பண்ணுவான். ஆனால் அடிபட்டு அடிபட்டு விழுந்துருவா. ஒரு கட்டத்தில் வந்து அந்த அந்த காலகட்டத்தில் படகுல போகிறதும் வந்து பெண்களுக்கு வந்து இது கிடையாது, உரிமை கிடையாது படகுல. ஏன்னா முன்னீர் மலக்கம் மகடுவோடு இல்லைன்னு தொல்காப்பியரே சொல்லிட்டாரு. அதை அப்படியே இந்த கதையிலையும் படகுல போகிற மரபும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒரு வழியாக அவங்க தம்பி பசங்க தான் வந்து வண்டி ஓட்ட கற்றுக் கொடுப்பாங்க. இறுதியில் எப்படி வந்து பாக்கியம் வண்டி ஓட்டினாங்க அப்படின்னா, உலக வரைபடம் ஃபுல்லாக பாரிஸ்க்கு போவாங்க, டெல்லிக்கு போவாங்க, ஜப்பானுக்கு போவாங்க. எப்படி போவாங்கன்னா கம்ப்யூட்டரில் மவுஸில் சைக்கிள் ஓட்டுவாங்க, வண்டி ஓட்டுவாங்க அப்படின்னு இந்த கதையில் வந்து அம்பை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த வண்டி ஓட்டுற ஒரு உரிமை கூட அந்த பெண்களுக்கு இல்லை அப்படிங்கிறத தன்னுடைய காலகட்டத்தில் இருந்ததை வந்து அம்பை வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக ஒரு பெரியாரிஸ்டின் தீபாவளி. இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கதை. நம்ம வந்து ஒரு பெரியாரிஸ்ட் எப்படி தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவார்? ஒரு பெரியாரிஸ்ட்னா தீபாவளி பண்டிகை கொண்டாட மாட்டாங்க. ஆனால் இந்த கதையில் வரக்கூடிய ஒரு பெண் எழுத்தாளர் தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் தன்னுடைய கணவருக்காகவும் தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற மனிதர்களுக்காகவும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகிற விதமாக அது அமைஞ்சு போயிடும். அப்போ தான் ஒரு பெரியாரிஸ்ட், நான் ஒரு பத்திரிகையாளர் வந்து கேட்பார், இது மாதிரி ஒரு பத்திரிகைக்கு நீங்கள் கவிதை கொடுங்க தீபாவளிக்கு. நான் யார், பொங்கலை தவிர வேறு எந்த பண்டிகைக்கும் கவிதை தரமாட்டேன் தெரியும்ல அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. இன்னொரு பத்திரிகையாளர் வந்து ஹாப்பி தீபாவளின்னு சொல்லுவார். இவங்க பதிலுக்கு ஹாப்பி தீபாவளி சேம் டு யூன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை இந்த எழுத்தாளர் இப்படி பொங்கல் தீபாவளி வாழ்த்துக்களை சொன்னார்னு பத்திரிகையில் போட்டு இது ஒரு கலவரமாக வந்துடுது.
அப்போது ஒரு பெரியாரிஸ்டை பின்பற்றுகிற ஒரு பெண்ணால் கடைசியில் அந்த வீட்டுக்கு வேலை செய்ய வருவாங்க ஒரு கமலாபாயின்னு சொல்லிட்டு. பெரியார் போட்டோவுக்கு பூ வச்சு பழம் வச்சு ஊதுபத்தி வச்சு சாமி கும்பிடுற மாதிரியே வந்து அந்த கதையை வந்து முடிச்சிருப்பாங்க புதிய மாதவி. அப்போ ஒரு பெரியாரிஸ்ட்னால ஒரு பெரியாரிஸ்டாக வாழ முடியாதுங்கிற ஒரு விஷயத்த இந்த கதையில், குறிப்பாக ஒரு பெண் இருக்க முடியாதுங்கிறது தான் இந்த கதையில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க சிறுகதையில். ஆ வெண்ணிலாவுடைய சிறுகதைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்திரநீலம் தொகுப்பு முழுக்க வந்து வாசித்தவங்களுக்கு தெரியும். ஒரு ஆப்போசிட்டாக திங்க் பண்ணால் எப்படி இருக்கும். உதாரணமாக வந்து தர்மத்தின் ஆகுதி, அது வந்து சீதை, சாரி தர்மத்தின் ஆகுதி வந்து திரௌபதி. திரௌபதிக்கு 5 கணவர்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை இருக்கும். ஆனால் இந்த கதையில் வந்து 5 கணவர்கள் இருந்தாலும் தர்மன் வந்து நியாயமாக இருக்கணும்னு நினைப்பான். அப்போ உண்மையாலுமே யார் அன்பாக இருப்பான்னா பீமன் மட்டும்தான் அன்பாக இருப்பான். நகுலனும் சகாதேவனும் எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு முறைக்கும் எனக்காக வருகிற போது என்னுடைய விருப்பத்தை வந்து அவங்களால நிறைவேற்ற முடியாது. அப்போ நான் வந்து தர்மத்துக்கு ஆகுதியாகத்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கதையில் வந்து சொல்லியிருப்பாங்க. கடைசியாக வந்து கண்மணி அண்ணாவுடைய சிறுகதை தொகுப்பு இப்போ தான் வெளிவந்துச்சு. எல்லாருமே வாசிச்சிருப்பீங்க, வாசிக்கலைன்னா கண்டிப்பாக வாசிங்க. கண்மணி அண்ணாவுடைய 10 கவிதைகள், 10 கதைகள், 10 கதைகள்லையுமே வரக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எளிய பெண்களாக இருப்பாங்க, ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெத்தம்மா வீடு கதையில் ஒரு வாடகை வீட்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குலசாமியை வச்சுக்க முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து கதையில் சொல்லியிருப்பார். அதே மாதிரி தங்கா கதை. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து மார்கழி திங்கள் கதை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வரக்கூடிய நாச்சியார், அதே மாதிரி லெட்டு சுப்பம்மா, அது வந்து அண்ணா வந்து அவங்க அக்காவாகவே நினச்சி எழுதின கதை வந்து லெட்டு சுப்பம்மா. இப்படி வந்து எளிய பெண்களையெல்லாம் வந்து பெண்களுக்கான சிக்கல்கள் என்ன, அவர் பார்த்த அந்த அவங்க ஊரில் பார்த்த பெண்கள் அவங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்ற விஷயத்தையெல்லாம் அண்ணா வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போது இந்த குறிப்பாக வந்து ஆண்கள்கிட்ட இருந்து பெண்கள் எதிர்பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே விடுதலை அப்படிங்கிறது இப்போ விடுதலையெல்லாம் கிடையாது. எங்களுக்கான விடுதலையை வந்து நாங்களே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த சமகாலத்தில் வந்து பெண்கள் வந்து எல்லா துறையிலையும் எழுதுகிறாங்க. நான் அதில் ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் எடுத்துட்டு சங்க காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி பயணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.